உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்று பேதுரு தன்னை சூழ்ந்திருந்த ஜனங்களை பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். எதற்காக தேவன் முதலாவது உங்களிடத்திற்கு அவரை அனுப்பினார் என்றால், அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவே முதலாவது உங்களிடத்திற்கு அவரை அனுப்பினார் என்று சொல்லுகிறார். இன்றும் நம்மை பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து, சத்ருவின் கிரியைகளிலிருந்து நம்மை விலக்கி விடுவிக்கவும் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவே தேவன் குமாரனாகிய இயேசுவை நம்மிடத்திற்கு அனுப்பியிருக்கிறார். ஆனால் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார், அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது கூட அவருக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். இவை எல்லாவற்றையும் நீங்கள் அறியாமையினாலே செய்தீர்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கிறிஸ்து பாடுபட வேண்டுமென்றும் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் முன் அறிவித்தவைகளை இவ்விதமாய் நிறைவேற்றினார் என்று பேதுரு ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆசீர்வதிக்கும்படியாக உங்களிடத்திலே அனுப்பப்பட்டவரை நீங்கள் இப்படியெல்லாம் செய்தீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனாலும் இவைகளெல்லாம் முன்னுரைக்கப்பட்டது, சொல்லப்பட்டது, எழுதப்பட்டவைகளாகவே இருக்கிறது. கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தது முன்னுரைக்கப்பட்டது. அவருடைய ஒவ்வொரு காரியங்களும் தம்முடைய தீர்க்கதரிசிகளாலே முன்னுரைக்கப்பட்டவைகளாகவே இருந்தது. சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் உரைத்தார்களோ அத்தனை பேரும் இந்த நாட்களை முன்னறிவித்தார்கள் என்று இருபத்தி நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறப்பது முன்னுரைக்கப்பட்டதாக இருந்தது. அங்கு யோசேப்பும் மரியாளும் சேர்வதற்கு முன்பதாகவே இந்த யோசேப்பு ரகசியமாய் தள்ளிவிட நினைத்தான். ஏரோது இந்த குழந்தை வளர்வதை தடை செய்ய வேண்டும் என்று நினைத்தான். ஆகவேதான் இரண்டு வயது குழந்தைகளை எல்லாம் கொன்றான். ஆனால் முன்னுரைக்கப்பட்ட, சொல்லப்பட்ட, எழுதப்பட்ட வார்த்தைகளை அவனால் கொல்ல முடியவில்லை. ஏரோதும் மரித்து போய்விட்டான். ஆனால் முன்னுரைக்கப்பட்ட ஒரு வார்த்தை கூட இன்றும் மரித்து போகவில்லை. ஆகவே கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொன்றும் முன்னுரைக்கப்பட்டதாகவே இருந்தது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் எதை எதை முன்குறித்திருக்கிறாரோ, பரமண்டலத்திலே நமக்காய் எப்படிப்பட்ட சித்தங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறதோ அதை நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நிச்சயமாகவே நிறைவேற்ற அவர் போதுமானவர். இங்கு எழுதியிருக்கிறபடியே கிறிஸ்து நிந்திக்கப்பட்டார், எழுதியிருக்கிறபடியே சிலுவையில் அறையப்பட்டார், பல பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டார். எழுதியிருக்கிறபடியே அவருடைய வஸ்திரம் உரியப்பட்டது, சீட்டு போட்டு பிரிக்கப்பட்டது, அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார், முகாந்திரமில்லாமல் பகைக்கப்பட்டார், அடக்கம் பண்ணப்பட்டார், எழுதியிருக்கிறபடியே உயிர் தெழுந்தார், இன்றும் ஜீவிக்கிறார். எழுதியிருக்கிறபடியே அவர் மீண்டும் நம்மை சேர்த்து கொள்ள வருவார். ஆகவே அவர் எழுதியிருக்கிறபடியே அவரை அங்கு மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள். ஆனால் தேவனோ அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். எழுதப்பட்டவைகளை எல்லாம் நிறைவேறினாலும் அங்கு சொல்லப்பட்டபடியே தேவன் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். எழுப்பின அந்த கிறிஸ்துவை நம்மிடத்திற்கு அனுப்பியிருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவே. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நிர்ணயித்த ஒவ்வொரு காரியங்களும் நிச்சயமாகவே நிறைவேறும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவும் இல்லை, இதயத்தில் தோன்றும் இல்லை என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுக்காய் நீர் எழுதியிருக்கிற ஒவ்வொரு காரியமும் எங்களுக்காய் நீர் செய்து முடிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.